ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாவிஷ்ணுவுக்கு பிரீத்தியான நாமாக்கள் என்று 12ஐ சொன்னேன் அல்லவா? அவற்றில் கோவிந்தா என்பது ஒன்றாக வருகிறது. இது தவிர மூன்றே மூன்று நாமாக்கள் மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் விசேஷமானவை என்று எடுத்துரைக்கின்றார்கள். இந்த மூன்று நாமாக்களில் ஒவ்வொன்றும் ஒரு ஆச்சமனம் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த 12 நாமாக்களை சொல்லி கன்னம், கண், மூக்கு, காது, புஜம், ஹிருதயம், சிரசு முதலியவற்றை தொட்டால் தேவசுத்தி உண்டாகிறது என்று கர்மாவானாலும் முதலில் இப்படி செய்து சரீரத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்று முறை ஆச்சமனம் செய்கின்ற போது சொல்கின்ற நாமாக்கள் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய என்கிறாயே. இப்படியாக விசேஷமான 12 நாமாக்கள், அதிலும் விசேஷமான மூன்று நாமாக்கள் இரண்டிலும் வருகின்ற ஒரே ஒரு நாமம் கோவிந்தா என்பதுதான். கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா அச்சுதாய அனந்த கோவிந்த மூன்றில் ஒரு நாமாவாக இருக்கப்பட்ட கோவிந்தா என்பதை பஜகோவிந்தம் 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 என்று மூன்று தரம் ஆச்சாரியால் சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கின்றார். ஒன்றை ஸ்ரத்தையாக சொல்ல வேண்டுமானால் மூன்று தரம் திருப்பி சொல்வார்கள். இப்படி ஆச்சாரியால் சொன்னது மட்டுமில்லாமல் ஆண்டாளும் மூன்று இடங்களில் கோவிந்த நாமாவை பிரயோகிக்கின்றாள். அவளுடைய திருப்பாவையிலே திருப்பாவையின் கடைசியான 30வது பாட்டு, அதற்கு பலஸ்ருத்தி, அதை விட்டுவிட்டால் அதற்கு முந்தைய மூன்று பாட்டுகளிலும் கோவிந்தா என்றே பகவானை கூப்பிட்டிருக்கின்றாள். 29வது பாட்டில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கிறார். 28வதில் தான் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்பது. 29வது பாட்டில் இவற்றை பறைகொள்வாள் என்று கான் கோவிந்தா என்கிறாள். மூன்றில் ஒன்று கோவிந்த நாமாவுக்கு இருக்கப்பட்ட அநேக சிறப்புகளில் இன்னொன்று நம் ஆச்சாரியாளுக்கு அதான் ரொம்பவும் பிடித்தது. ஃபேவரட் என்பது பஜகோவிந்தத்திலிருந்து இது தெரிகின்றது. பஜகோவிந்தம் என்பது அவருடைய சிவானந்த லகரி, சௌந்தர்ய லகரி அல்லது இந்த ஷட்பத் ஸ்தோத்திரம் போல ஒரு சுவாமியை ஸ்தோத்திரிக்கும் பிரார்த்தனை இல்லை. இதிலே ஜென்ரலாக ஒரு மனுஷன் இருக்க வேண்டிய வாழ்முறையும் தத்துவ உபதேசங்களையும் விவேக வைராக்கியங்களையும் தான் சொல்லியிருக்கின்றார். இது வைஷ்ணவ சைவர் என்ற பேதமில்லாமல் சகல ஜனங்களுக்குமாவது. இப்படிப்பட்ட காந்தத்தில் ஆச்சாரியால் பரமாத்மாவை பூஜியுங்கள் என்று பொது பெயரை சொல்லாமல் கோவிந்தனை பூஜியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் அந்த பெயரில் அவருக்கு ரொம்பவும் பிடித்தம் என்றுதானே அர்த்தம் தெரிகிறது. லோகத்தில் உள்ள உபதேச காந்தங்களுக்கெல்லாம் உச்சியில் உள்ள கீதையை அர்ஜுனனுக்கு சொன்னதால் கிருஷ்ணருக்கு ஜெகத்குரு என்ற பட்டம் உண்டு. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று ஸ்லோகம் சொல்கின்றோம். அதற்கு அப்புறம் நம் பகவத் பாதாளுக்கு ஜெகத்குரு பட்டம் ஏற்பட்டது. ஜெகத்குருவாயினும் ஆச்சாரியாளுக்கு சிஷ்ய பாவத்தில் இருந்து கொண்டு தம்முடைய குருவை சுதிப்பதிலேயே சந்தோஷம். அவருடைய குருவின் பேர் என்ன என்றால் கோவிந்த பகவத்பாதர் என்பதே. அதனால் குரு தெய்வம் இரண்டின் பெயராகவும் உள்ள கோவிந்தா என்னும்போது கிருஷ்ண பரமாத்மாவை மட்டுமன்றி நம் குருவையும் ஆச்சாரியால் நினைத்து கொண்டார் என்பதற்கு இன்டர்னல் எவிடன்ஸ் ஆக விவேக சூட்சியமாயின் ஆரம்ப ஸ்லோகத்தில் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஷ்யகம் என்று சொல்லியிருக்கின்றார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.